காய்ச்சலுக்கு பேரஸ்டமால் போடாதீங்க. காய்ச்சல்ங்கிறது ஒரு cardinal response to infection and inflammation. அதாவது உங்களுக்கு உடம்புல ஒரு வைரஸோ இல்லை பாக்டீரியாவோ வரப்ப உங்களோட இம்யூன் செல்ஸ் வந்து பைரோஜன்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஸ்டன்ஸை செக்ரேட் பண்ணும். அந்த சப்ஸ்டன்ஸ் உங்களோட பிரெயின்ல இருக்க ஹைப்போதலாமஸ், அதாவது உங்களோட பாடி டெம்பரேச்சரை ரெகுலேட் பண்ணக்கூடிய சென்டர் ஹைப்போதலாமஸ்ல தான் இருக்கு. அந்த ஹைப்போதலாமஸ்ல அந்த பைரோஜன் ஆக்ட் ஆகி உங்களோட தெர்மோஸ்டாட், ஏசி எல்லாத்துக்கும் தெரியும், ஏசில நம்ம வந்து டெம்பரேச்சர் கூடலாம் குறைக்கலாம். அதே மாதிரி நம்ம உடம்புலையும் தெர்மோஸ்டாட் இருக்கு. இந்த பைரோஜன்ஸ் என்ன பண்ணணும்னா அந்த ஹைப்போதலாமஸ்ல இருக்கக்கூடிய சென்டர்ல போயிட்டு அந்த டெம்பரேச்சரை ரீசெட் பண்ணும். அதாவது உங்களோட டெம்பரேச்சரை 1 to 2 degrees அதிகப்படுத்தும். அதிகப்படுத்துறப்பதான் அந்த இன்வேடிங் வைரஸஸ் அண்ட் பாக்டீரியா வந்து ஈஸியாக கில் பண்ண முடியும். நம்மளோட இம்யூன் செல்ஸ் ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்யும். காய்ச்சல் வந்து அடுத்த ஒரு 1 or 2 ஹவர்ஸ்லேயே காய்ச்சல் மாத்திரை போட்டுருணும். இப்போ பேரஸ்டமால் உடனே போடுறப்ப உங்களோட இம்யூன் ரெஸ்பான்ஸே கரெக்டாக இருக்காது. அப்போ இன்ஃபெக்ஷன் என்ன ஆகும்னா ப்ரொலாங் ஆகிட்டே போகும், உங்களுக்கு சீக்கிரமா ஒரு ரிலீஃப் இருக்காது. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்லஸ் உங்களோட டெம்பரேச்சர் 101 வரைக்கும் நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணலாம். உங்களோட டெம்பரேச்சரை மானிட்டர் பண்ணுங்க. 99, 100, 101 இருக்குன்னா கண்டிப்பா பேரஸ்டமால் அவசியம் இல்லை. பர்டிகுலர்லி இன் சில்ட்ரன் பார்த்துட்டீங்கன்னா 101க்கு மேல போறப்ப maybe in certain subset of children பாப்புலேஷன்ல febrile seizures வரதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அதனால 101க்கு மேல போனா மட்டும் பேரஸ்டமால் யூஸ் பண்ணலாம். அன்டில் then இது வந்து உங்களுக்கு ப்ரொடெக்டிவ் ரெஸ்பான்ஸ். இப்போ ஃபீவர் வர்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை புரிஞ்சுக்கோங்க, அதை எப்பயும் தடுக்காதீங்க. அன்லெஸ் 2 to 3 டேஸ்க்கு மேலே ஃபீவர் ப்ரொலாங்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு, இல்லை 101க்கு மேலே கன்சிஸ்டண்ட்டாக இருக்குன்னா மட்டும் நீங்கள் வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கு உண்டான ஒரு மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கலாம். But until then fever is a protective response. ஃபீவரை தடுக்க வேண்டாம், அது உங்களை பாதுகாக்கும்.